i'm السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله العظيم الفقرة وشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان من عالم النساء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم ولو كنت فضلا غليظ القلب لانفضوا من حولك

கண்ணியமானவர்களே இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டுள்ள எல்லா நபிவாதிகளுடைய பல்வேறு விதமான ஆற்றல்களை குரான் சொல்லி காண்பிக்கிறது தாவூலி சலாத்து வசலாம் அவர்களுக்கு அல்லாஹுத்தாலா இரும்பை வசப்படுத்தி கொடுத்தான் அந்த இரும்பை தன்னுடைய கை கொண்டு மாவு பிசைவதை போல் பிசைகி நினைத்த காரியத்தை செய்வார்கள் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா கொடுத்த ஆற்றல்களை விவரிக்கிறார் சுலைமான் அலை இஸ்லாம் அவர்களுக்கு மொத்த சின் தின்களையும் அவர்கள் வசப்படுத்தி கொடுத்திருந்தான் காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தான் பறவைகளை வசப்படுத்தி கொடுத்திருந்தான் மனிதர்களை அல்லாஹ் அவர்கள் வசப்படுத்தி கொடுத்திருந்ததாக குரான் சொல்லுகிறது உலகத்தில் அதே போல பல பல நபிமார்கள் செய்தலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலாசூன்யக் கலையை வசப்படுத்தி கொடுத்திருந்தான் எப்படிப்பட்ட சூனியத்தை அவர்களுக்கு எதிராக செய்யப்பட்டாலும் சரி அதையெல்லாம் வீழ்த்தக்கூடிய ஆற்றலை அல்லாகுத்தாலா நபிஹிம் ஊசா அலை இஸ்லாமுக்கு வழங்கியிருந்தான் கருத்து ஈசா அலை இஸ்லாம் அவர்களுக்கும் பல்வேறு விதமான ஆற்றல்கள் நீங்கள் எதையெல்லாம் சேமித்து வைத்திருக்கிறீர்கள் அதை சொல்ல தெரியும் நீங்கள் எதை சாப்பிட்டு இருக்கிறீர்கள் நீங்கள் எதை சாப்பிட்டீர்கள் இன்று எதை சாப்பிட்டு இருக்கிறீர்கள் எல்லாவற்றையும் உணப்பியோ கும்பி மாதா குரூர் எதை நீங்கள் சாப்பிட்டீர்களோ சேமித்து வைத்திருக்கிறீர்களோ எல்லாவற்றையும் சொல்ல தெரியும் என்று அல்லாஹு நபி அலைமுக்கு தன் உரத்தில் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் கொடுத்த ஆற்றல்களை பல்வேறு திறமைகளை அல்லாஹுத்தாலா வரிசைப்படுத்தி சொல்கிறான் ஆனால் எல்லா ஆற்றல்களும் ஒன்று சேர்ந்து வழங்கப்பட்ட நமது உயிரினும் மேலான கண்மணி முகமது அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஆற்றல்களின் வழியா அவர்களை உலகத்திலே அறிமுகப்படுத்தவில்லை அவர்களுக்கு கொடுத்த திறமைகளை கொண்டு அல்லாஹு தாலா உலகத்தில் அவர்களை மேம்படுத்தி சொல்லவில்லை மாறாக அவருடைய குணங்களை அறிமுகப்படுத்தி அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறார் வைனக்கலா குலுக்கின் நதீம் நாயகமே தாங்கள் மகத்தான குணத்திலே ஆக உயர்வான குணத்தில் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் அவருடைய குணங்களை சொல்லி காட்டுகிறான் எனவே செல்லந்தானே செல்லும் அவர்களும் தங்களுடைய உயர்வான குணத்தை இந்த உலகத்தில் சொன்னார்கள் மக்கள் அப்படி உயர்வான குணத்தின் மீது இருக்க வேண்டும் என்று சொல்லி காண்பித்தார் ஒரு நான்கு ஹதீஸ் ஒரு நான்கு ஹதீஸ் நம்முடைய வாழ்க்கையிலே குணங்களுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய மகத்துவமிக்க ஹதீசுகள் அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் இந்த உலகத்திலே அவர்கள் சொல்லி காட்டிய உன்னதமான ஒரு உபதேசங்களிலே இத்த பில்லாக எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹுவை பயந்து கொண்டுங்க என்னை படைத்த ரப்பு என்னை பார்க்கிறான் யார் பார்த்தாட்டாலும் பார்க்க யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் எந்த நிலையில் இருந்தாலும் என் ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற பேர் உணர்வோடு நீங்கள் வாழ்க்கையில செயல்படுங்க பார்த்து செய்யல் ஹசனா ஏதாவது குறைகள் செய்து விட்டாலும் அதை துயர்ந்து உடனடியாக ஒரு நல்ல காரியத்தை துயர்த்தி வைத்து விடுங்கள் என்று சொன்ன செல்லந்தாரை செல்லம் மக்களிடத்தில் நல்ல குணத்தோடு நடந்து கொள்ளுங்கள் இந்த ஹதீசனுடைய சொன்னார்கள் மக்களிடத்தில் நல்ல குணத்தோடு நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய அதே போல இன்னொரு ஹதீசை சொல்லி காட்டுகின்ற நேரத்திலே அல்லாஹுடைய எல்லா நற்குணங்களையும் நிறைவடுத்துவதற்குத்தான் நான் நபியா அனுப்பப்பட்டிருக்கிறேன் சொன்னார் இந்த உலகத்தில் நான் நபியா அனுப்பப்பட்ட நோக்கமே நற்குணங்கள் என்று என்னென்ன உண்டோ எல்லா நற்குணங்களையும் நிறைவுபடுத்துவதற்கும் அதை பூரணமாக்குவதற்கும் தான் நான் நபியா அனுப்பப்பட்டேன் என்று அருமை நாயகம் சல்லா செல்லம் சொன்ன கேட்கப்பட்டது ஹதீர் மூன்றாவது சொன்னார்கள் கேட்கப்பட்டது மக்களை சொர்க்கத்தில் நுழைவித்து வைக்கக்கூடிய காரியங்களில் பிரதானமான காரியம் எது மக்கள் அதிகமாக சொர்க்கத்திற்கு எதன் காரணத்தினால் செல்கிறார்கள் அல்லாஹ் தாலா நமக்கும் அந்த ரசீவை தந்த எதற்காக மனிதர்கள் அதிகமான பேர் சொர்க்கத்திற்கு செல்கிறார்கள் சொல்லாது ரெண்டு காரணம் தான் சொன்னார் ரெண்டு காரணம்தான் சொர்க்கத்தை கொண்டுதான் மனித வாழ்க்கையினுடைய வெற்றி இரண்டே ரெண்டு காரணம் தான் தக்குவல்லாக அல்லாஹுடைய அச்சமும் உயர்ந்த குணமும் என்று சொன்னார் அல்லாஹுடைய அச்சமும் ஆக உயர்ந்த குணமும் தான் மனிதர்களை சொர்க்கத்தில் நுழைவிக்கிறது என்று சொன்னார் அதே போல் செய்து நாம் அதான் சொல்கிறார்கள் கண்மணி ரசூலும் செல்லா செல்லும் அவர்கள் என்னை அனுப்பி வைக்கிறார்கள் எப்படிப்பட்ட ஒரு வழி அனுப்புதல் இனிமேல் நீங்கள் திரும்பி வந்தால் என் கபர் அருகில் தான் நடந்து வர வேண்டும் என்று சொன்ன ஒரு நிலையில் வழி அனுப்புதல் இனிமேல் அல்லாஹுடைய ரசூலை அவர்கள் பார்க்க போவதில்லை மதீனா மனப்பரா வந்தால் நீங்கள் மஸிதின் நபவையிலும் என்னுடைய கபருக்கு அருகிலும் தான் நடந்து வருவீர்கள் என்று சொன்னார்களே கண்கலங்கிய நிலையிலே அதற்கு மகனாக தனவர்களை அவர்களும் அல்லாஹுடைய ரசூலும் கலங்கிய நிலையிலே வழி அனுப்பி வைத்து அந்த வழி அனுப்புதலிலே அதற்கு முகாதிரம்தான் சொல்கிறார்கள் நான் வாகனத்திலே என்னுடைய காலை எடுத்து வைத்து பயணப்படுவதற்காக வேண்டி உள்ள ஒரு நிலையில் எனக்கு கடைசியாக ஆக கடைசியாக இனிமேல் தங்களுடைய திறந்து அவர்கள் பேசக்கூடிய கேட்பதற்கான ஒரு பாக்கியம் எனக்கு இல்லை ஆக கடைசியாக சொன்னார்கள் நல்ல குணத்தோடு நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார் இந்த உலகத்தில் மனிதர்களிடத்தில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களிலே குணங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாகும் அல்லாஹுடைய ரசூலை அல்லாஹ் நமக்கு அறிமுகப்படுத்துகிறான் ஆக அவர்களின் உயர்ந்த குணத்தை கொண்டு இந்த அப்படிப்பட்ட குணத்தை பற்றி கொள்ளுமானால் ஒரு மற்றவர்களை சந்திக்கிறார்கள் ஒரு முகமலர்ச்சியோடு உள்ள சந்திப்பு சில வருடங்களுக்கு முன்னால் கத்தரிலே நடந்த ஒரு கால்பந்தாட்ட போட்டியிலே அங்கங்கே அடீதிகளை டிஜிட்டலிலும் பலர் இடங்களிலும் எழுதி வைத்திருந்தார்கள் மக்களால் உலகத்து மக்களால் அதிகமாக பார்க்கப்பட்ட அவர்களால் மக்களால் அதிகமாக அவர்கள் ஆனந்தத்தோடு வித்தியாசமாக பார்க்கப்பட்ட ஒரு ஹதீஸ் என்னவென்று சொன்னால் உன்னுடைய சகோதரருடைய முகத்தை பார்த்து ஒரு புன்முறுவல் செய்வது நீ செய்யக்கூடிய ஒரு அறம் ஒரு மகத்தான ஒரு நற்காரியம் என்று எழுதி வைக்கப்பட்டிருந்த நமக்கு சாதாரணமான விஷயம்தான் ஆனால் உலகத்திலிருந்து பல நாடுகளில் இருந்து வந்தவர்கள் திகழ்த்தார்கள் முகம்மது சல்லா செல்லும் அவர்களை அவர்கள் சாந்தத்தினுடைய ஒரு தலைவராக அறிமுகப்படுத்தப்படவில்லை உலக அளவில் அவர்களை எல்லாம் ஏதோ ஒரு வித்தியாசமான உலகத்திற்கு தீவிரவாதத்தை போதிக்கக்கூடியவர்கள் போல் கற்பனை செய்திருந்த அவர்களுக்கு உன்னுடைய சகோதரனை நீ மற்றவர்களை பார்த்து ஒரு புன்முறுவல் செய்வதற்கிறதே நீ செய்யக்கூடிய ஒரு மகத்தான ஒரு அறமான காரியம் என்று அந்த செய்திதான் இந்த ஹதீஸ் தான் அதிகமான மக்களால் பார்க்கப்பட்டது என்று எழுதியிருந்தார் வர்களை உலகத்திலே மாற்றங்களை உண்டாக்குவதற்கும் வெற்றியை ஏற்படுத்தி தருவதற்கும் குணத்தை போல் உலகத்தில் மகத்தான ஒரு சாதனம் எதுவும் வெற்றியின் ரகசியத்தை எல்லாம் சொல்கிறார் வெற்றியின் ரகசியம் நாயகமே தாங்கள் மாத்திரம் கடுகடுப்பானவர்களாக கடித சித்தம் உள்ளவராக இருந்திருந்தால் மக்கள் உங்களை விட்டு விரண்டோடி இருப்பார் என்று அல்லாஹத்தால் அருள்மரையிலே சொல்கிறார் சகாபியை பெருமக்கள் சொல்வார்கள் வெற்றி கொள்ளப்பட்டது மகத்தான அவருடைய அருமையான பண்பான உயர்ந்த குணத்தினால் தான் மதீனா வெற்றி கொள்ளப்பட்டது என்பதை பெருமக்கள் சொல்கிறார்கள் வரலாறு அதை சாந்தி பகர்கிறார் ராம்தேசத்திலே தை என்று ஒரு கூட்டம் தை என்று ஒரு கூட்டம் அதிலே அதி என்பவர் தலைவராக இருந்தார் அசத்தல் என சொல்லினாய் சல்லாஸ் சல்லாசனுடைய எதிரிகளிலேயே ஆக கடினமான எதிரி அவர் கடினமான எதிரி அப்படிப்பட்ட நிலையில்தான் ஒரு கட்டத்திலே அந்த தை கூட்டத்தார் சல்லாசவனத்தில் கைதிகளாக ஆக்கப்பட்டார் கைதிகளாக ஆக்கப்பட்டார்கள் ஏராளமான மக்கள் ஏராளமான குதிரைகள் ஏராளமான அடிமைகள் ஏராளமான சாதனங்கள் எல்லாம் இவர்கள் வசம் வந்தது அந்த நேரத்தில் அந்த கூட்டத்தில் எழுந்த ஒரு பெண்மணி சஃபானா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்மணி சல்லாசவனத்தில் சார் வருகிறார் அல்லாஹுடைய வருகிறார்கள் வந்து முன்னால் நின்று கொண்டு அவர்கள் சொல்கிறார்கள் அந்த சஃபானா என்ற பெண்மணி அவர்கள் சொன்னார்கள் அவர்களே என்னுடைய தகப்பனார் எங்கள் கூட்டத்தினுடைய தலைவராக இருந்தார் எங்கள் கூட்டத்தினுடைய தலைவர் அவரிடத்தில் இருந்த பண்புகளை எல்லாம் செல்கிறார்கள் அடிமைகளை உரிமை விடுவார்கள் அண்டை வீட்டாரோடு அடையிய குணத்தோடு அவருடைய கடமைகளை பேணுவார்கள் பிறருடைய கஷ்டங்களை எல்லாம் போக்குவதிலே முன்னுரிமை கொடுப்பார்கள் ஒரு தேவையை கொண்டு என்னுடைய தகப்பனார் இடத்தில் யாராவது வந்தால் அவர்கள் நஷ்டப்பட்ட நிலையிலே திரும்பியதே இல்லை நான் என்று சொன்னார் கண்மணி ரசூருமா செல்லாம் அன்று சொன்ன அந்த குணங்களை எல்லாம் கேட்டுவிட்டு இது நல்ல முமின்களுடைய குணம் அல்லவா என்று சொன்னார் இது நல்ல முமின்களுடைய குணம் அல்லவா என்று சொல்லி இப்படிப்பட்ட குணங்களை கொண்ட ஒரு மாமனிதருடைய பிள்ளையா தாங்கள் என்று சொல்லி சொல்லா செல்லம் தங்களுடைய வசம் வந்த அடிமைகளாக வந்த எல்லோரையும் விடுவிக்க சொன்னார் விடுவித்து விடுங்கள் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் விடுவிக்க சொன்னார்கள் பார்த்தலக்காகவும் தக்கிரி மல்லகா அந்த பெண்ணினுடைய இப்படிப்பட்ட குணத்தை கொண்ட ஒரு தகப்பனாருடைய மகன் அல்லவா நம்மிடத்தில் அடிமையா பிடிக்கப்பட்டார்கள் எனவே அவர்களுடைய கண்ணியத்தை கருதி அந்த பெண்ணினுடைய கண்ணியத்தையும் கருதி எல்லோரையும் விடுவிக்க சொன்னார் குணத்தின் குன்றாக கண்மணி ரசூர்வாய் அல்லா செல்லும் திகழ்ந்தார் என்பது மாத்திரமல்ல குணத்தை கொண்டுதான் உலகத்தில் வெற்றி பெற முடியும் குணத்தை கொண்டுதான் விலகத்து உலகத்திலே மகத்தான மாற்றங்களை உண்டாக்க முடியும் நாம் எல்லாம் கேள்விப்பட்ட பிரபலமான அடிக்கடி நாம் கேள்விப்படக்கூடிய ஹதீஸ் தானே ஒரு அழுராமி வருகிறார் ஒரு கிராமவாசி வருகிறார் மசிதின் நபவையிலே மணல் நிலை அந்த காலகட்டம் வந்தாரு ஓரமாக நின்று கொண்டு சிறுநீர் கழிக்க ஆரம்பித்து விட்டார் விடுவார்களா சகாமாக்கள் சத்தம் வட்டார் நிறுத்துங்கள் என்ன காரியம் செய்யறீங்க நிறுத்துங்கள் என்று சொன்னார் சொல்லாம் சொன்னாங்க நீங்க அமைதியா இருங்க நீங்க அமைதியா இருங்கன்னு சொன்னாங்க அவர் சிறுநீர் கழித்து முடி எட்டும் என்ன தெரியும் அவருக்கு மாண்போ பள்ளியினுடைய கண்ணியமோ இறை இல்லத்தினுடைய விளங்காத ஒரு கிராமவாசி முடியட்டும் முடித்த பிறகு ஒரு தண்ணீர் எடுத்து அதை சுத்தப்படுத்தி விடுங்க அப்படின்னு அவரை கூப்பிட்டு சொன்னாங்க இது அல்லாவுடைய மஸ்ஜித் ரப்பை வணங்குவதற்காக வேண்டியுள்ள ஒரு புனித தலம் இந்த இடத்தினுடைய மாண்பு என்ன கண்ணியம் என்ன என்பதை அவருக்கு உணர்த்தி வைத்து விட்டு அதுக்கு பிறகு எல்லோரும் சேர்ந்து அவரை கண்டித்தது சட்டமிட்டது அவருக்கு மனதிற்கு ஏதாவது வலியை உண்டாக்கி இருக்கலாம் என்று சொல்லி உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டார் அவர்கள் கேட்டதை எல்லாம் கொடுத்து கண்ணியமான முறையில் வழி அனுப்பி வைத்தார் நேரத்தனுடைய கிராமத்திற்கு சென்றார் இப்படிப்பட்ட ஒரு மா மனிதரை மகத்துவமிக்க ஒரு மகானை வாழ்க்கையில் நான் சந்தித்ததில்லை என்று சல்லா செல்லமுடைய மாண்பையும் உயர்வையும் குணத்தினுடைய மேன்மைகளை எல்லாம் சொன்னார் அந்த கிராமத்தை எல்லாம் ஒட்டுமொத்தமாக அழைத்து வந்து கிட்டத்தட்ட முன்னூறு பேர் இஸ்லாம் ஆகிவிட்டார் அவ்வளவு பேரும் இஸ்லாம் ஆகுவதற்கு இந்த ஒரு ஆராபி காரணமாக இருந்தார் அந்த ஆராபியினுடைய குண அவருடைய உள்ளத்தில் ஏற்பட்ட மாற்றத்திற்கு காரணம் அதர்த்து செய்து நாம் முகமது ரசூடைய உயர்ந்த பண்பான அந்த குணங்கள் தான் என்று பார்க்கிறோம் உலகத்திலே மாற்றங்களை ஏற்படுத்துவதிலே குணத்திற்குண்டான முன்னுரிமை வேறு எதற்கும் இல்லை என்று பெருமக்கள் சொல்வார் குணத்தினால் தனி மனிதர்கள் அல்ல தனி மனிதர்கள் மாத்திரம் அல்ல ஒரு கூட்டமே இஸ்லாமானது கூட்டம் அல்ல ஒரு நாடை இஸ்லாமானது வரலாறு சொல்கிற ஒரு நாடை சூருல்லா சல்லாசனுடைய சமூகத்திலே ஒரு தடவை கைதியாக பிடிக்கப்பட்டு சல்லாசனுடைய சமூகத்திலே கைதியாக பிடிக்கப்பட்டு வந்தார் கைதியாக பிடிக்கப்பட்டு ஒரு நாட்டினுடைய அதிவரையை பிடித்து வந்து விட்டார் ஒரு நாட்டினுடைய சுமாமத்து பின் சால் அவருடைய பெயர் சுமாமத்து பின் உ எமாமா நாட்டினுடைய அதிபதி அவர் சுமாமத்து மெனுவூசால் சல்லா செல்லமை பல பல நேரங்களிலும் பகைத்தும் இழித்தும் பேசி அந்த சுமாமாவை கைதியாக பிடித்து வந்து விட்டார் வந்து தூணிலே கட்டி வைக்கப்பட்டார் செல்லா செல்லம் கேட்டாங்க யாரை பிடிச்சு வந்திருக்கு தெரியுமா யாரை பிடித்து வந்திருக்கிறீர்கள் தெரியுமா யமாமாவினுடைய உடைய சுமாவத்து வெளியூசார் கூப்பிட்டு கேட்டாங்க என்ன நிலன்னு கேட்டாங்க அவர் சொன்னார் அவர் சொன்னார் இன் தக்குத்துல் தக்கத்துல்தா தமிழ் என்னை கொலை செய்தால் சாதாரணமான ஆள ஒண்ணும் கொலை செய்யல அதுக்கு பகரத்தை வாங்காமல் விட மாட்டார் இன் மலா துன்மீன் எனக்கு உபகாரமாக நடந்து கொண்டார் நன்றி உள்ள ஒரு மனிதருக்கு உபகாரமாக நடந்து கொண்டீர்கள் அதற்கான நன்றியை பிரதிபலனை நீங்கள் காண்பீர்கள் இல்லை என் துரிய மால் என் குண்ட துரிய மால் செல்வம் வேண்டுமா பணம் வேண்டுமா பகரம் வேண்டுமா நீங்கள் என்னை விடுவித்தால் அதற்கான பகரம் எவ்வளவு வேண்டும் என்று கேட்டால் துரட்டா எவ்வளவு வேண்டுமானாலும் கேளுங்கள் அது கொடுக்கப்படும் என்று பேசினார் சல்லாசல்ல அமைதியா இருந்தாங்க ஒரு நாள் இரண்டு நாள் திரும்ப திரும்ப அவர் கேட்ட பொழுது அவர் சொன்னார் நீங்கள் என்னை கொலை செய்தால் பகரம் வாங்குவதற்குள்ள ஒருவரைத்தான் கொலை செய்திருக்கிறீர்கள் இல்லை எனக்கு உபகாரமா நடந்தால் நந்தி உள்ள ஒரு மனிதனுக்கு உபகாரம் செய்திருக்கிறேன் இல்லை உங்களுக்கு என்ன வேண்டும் தேவை கேளுங்கள் என்று உடனே செல்லா சொன்னாங்க அவர் அவுத்து அத்தனைக்கும் சுமாமா சுமாமை விட்டு விடுங்கள் என்று சொன்னார் இரண்டு நாட்கள் மஸ்ஜிதின் நபவியிலே இருந்து கண்மணி முகமது ரசூல் சொல்லி ஆகவும் இருந்த குணங்களை பண்பட்ட அந்த செயல்பாடுகளை எல்லாம் பார்த்த சுமாமத்துவன் உஷார் நேராக சென்று அவர் குளித்து விட்டு வந்து விட்டார் பெருமக்களே உலக அளவில் இஸ்லாம் ஏற்பட்டதற்கான காரணம் எல்லாம் சல்லாசனுடைய குணமும் அவர்கள் நமக்கு சொல்லி தந்த குணத்தினுடைய வழிபாடு தான் வந்தது மாத்திரமல்ல சுமாமத்து நாட்டிற்கு போய் நாட்டை இஸ்லாம் ஆகிவிட்டார் எமாமா என்ற அந்த பகுதியே இந்த நாட்டை இஸ்லாம் ஆக்கி சொன்னார் மக்கமா நகர மக்களுக்கு கோதுமை செல்வது இங்கிருந்து தான் செல்கிறது நீங்கள் அவர்களை இவ்வளவு கடுமையாக எதிர்க்கிறீர்களா இனிமேல் அனுமதி இல்லாமல் ஒரு அப்படி நீங்கள் அவர்களாவுக்கு அனுப்பி வைங்கள் என்று சொன்னார் அவருடைய உயர்ந்த குணத்தினால் ஒரு நாடை இசலமான அருமையானவர்களே மக்களிடத்திலே உயர்ந்த குணமும் பண்பாட்டை போதிவது போதிப்பதற்குத்தான் நான் வந்தேன் என்று சொன்னார் எனவே ஆக சின்ன விஷயங்களிலே கூட உயர்ந்த குணத்தோடு நாம் நடந்து கொள்வது அது கண்மணி முகமது ரசூல்லுடைய கண்ணியத்தின் வழிபாடு தந்த பண்பாடுகளுடைய வழிபாடு ஆகவே நம்முடைய குணத்தால் நாம் உயர்ந்த பண்புகளால் உலகத்திலும் கண்ணியம் பெறுகிறோம் உன்னதமான சொர்க்கத்தையும் பெறுகிறோம் என்று அல்லாஹுடைய ரசூல் நமக்கு இருக்கிறார் அல்லாஹு சுபகான குவத்தாலா என்னென்ன உயர்ந்த குணங்களையெல்லாம் அல்லாஹுடைய ரசூல் நமக்கு கற்றுத்தந்தார்களோ எல்லா உயர்ந்த குணங்களையும் அந்த ஊமீன்களுடைய உயர்ந்த குணங்களை பெற்று உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெற்ற சாலையின்கள் அருளாளர்கள் நன்மக்களுடைய கூட்டத்தில் நமது நாயகத்தோடு ஒன்றித்திருக்கக்கூடிய உயர்ந்த நசீபை அந்த எல்லோருக்கும் தந்தருள்வானாக